ஷவ்வால் நோன்பு நஃபீலான நோன்பு. ரமலானுக்கு பிறகு ஷவ்வாலுடைய மாசத்துல ஆறு நோன்புகள் வைக்கிறது விரும்பத்தக்க சுன்னத். இந்த நோன்புக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலான் மாசத்தை அடுத்து வரக்கூடிய ஷவ்வாலுடைய மாசத்துல ஆறு நோன்புகளை யார் வைக்கிறாங்களோ அவங்க காலமெல்லாம் நோன்பு வச்ச நன்மையை அடைவாங்கன்னு சொல்றாங்க. ரமலானுடைய நோன்பை வச்சு அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வாலுடைய நோன்பு வச்சா ஒரு வருஷம் நோன்பு வச்ச நன்மை நமக்கு கிடைக்கும். ஷவ்வால் நோன்பை எப்ப வைக்கணும்? ஷவ்வால் பிற ரெண்டுல இருந்து தொடர்ச்சியா ஆறு நோன்புகளையும் வைக்கலாம். இல்லைன்னா விட்டு விட்டு நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி வைக்கலாம். எந்த நோன்பை முதல்ல வைக்கணும்? ரமலான்ல விடுபட்ட நோம்பையா இல்ல ஷவ்வால் மாசத்தோட ஆறு நோம்பையா? ரமலான்ல விடுபட்ட நோன்பை முதல்ல கலா செய்யறது சிறந்தது. ஆனாலும் ஷவ்வால் மாசத்தோட ஆறு நோன்பை ஷவ்வாலுடைய மாசத்துல மட்டும்தான் வைக்க முடியும். ரமலானுடைய கலா நோன்பு வச்சு பிறகு ஷவ்வாலுடைய ஆறு நோன்பு வைக்கிறதுக்குள்ள பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு மாதவிடாய் சரியாகி பிறகு ஆறு நோன்பு வைக்கிறதுக்குள்ள தவிர்க்க முடியாத காரணங்களால ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு நோன்பு வைக்க முடியாம போகலாம். சில சமயம் உடல்நல குறைவு ஏற்படலாம். ஷவ்வாலுடைய ஒரு மாசம் முடிஞ்சிட்டா ஆறு நோன்பு வைக்க முடியாது. ஆனா ரமலானுடைய கலா நோன்பு வைக்கிறதுக்கு அடுத்த வருட ரமலான் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எனக்கு ரமலான்ல சில நோன்பு வைக்க முடியாம போயிரும். அந்த நோன்புகளை ஷாபானுடைய மாசத்துலதான் நான் கலா செய்ய முடியும்னு சொன்னாங்க. முதல்ல ஆறு நோன்பு வச்சுட்டு பிறகு கலாவான ரமலான் நோன்பு வைக்கிறது சிறந்தது. சவ்வால் மாசத்துடைய நோன்புகள் ரமலான் மாசத்துல நம்ம வச்ச கடமையான நோன்புகள்ல ஏற்பட்ட குறைகளுக்கும் தவறுகளுக்கும் பரிகாரமா அமையும். மறுமையில ஃபர்லான நோன்புல நம்ம செஞ்ச எல்லா தவறுக்கும் ஈடா அல்லாஹ் நம்முடைய உபரியான நோன்புகளை வச்சு அதை சரி செய்வான். அதே மாதிரிதான் ஃபர்லான தொழுகையில ஏற்படக்கூடிய குறைகளை தவறுகளை சுன்னத்தான நஃபீலான தொழுகையை வச்சு அல்லாஹ் சரி செய்வேன்னு சொல்றான். மறுமையில அல்லாஹ் தன்னோட அடியான முதல்ல தொழுகையை பத்தி விசாரிப்பான். அது சரியா இருந்தா அவன் வெற்றியையும் மகத்தான கூலியையும் அடைவான். அவனுடைய தொழுகை சரியில்லைன்னா நஷ்டவாளியா ஆயிடுவான். மறுமையில அல்லாஹ் நம்முடைய ஃபர்லான அமல்ல ஏற்படக்கூடிய குறைகளை உபரியான வணக்கங்கள் மூலியமா ஃபர்லான அமல்ல உள்ள குறைகளை நீக்குவான். அதே மாதிரிதான் மற்ற அமல்கள்லையும் சரி செய்வான். நபியும் ரமலானை தொடர்ந்து ஷவ்வாலுடைய மாசத்துல ஆறு நோன்புகளை வைக்கக்கூடியவங்களுக்கு காலமெல்லாம் நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்க. அதை சொல்லிட்டு யார் ஒரு நன்மையை செய்யறாங்களோ அவங்களுக்கு அதே மாதிரி பத்து மடங்கு நன்மைகள் கிடைக்கும்னு சொன்னாங்க. நம்ம செய்யற ஃபர்லான தொழுகை, நோன்பு, ஹஜ் மூலியமா முழுமையான நன்மை நமக்கு கிடைக்குமான்னு அல்லாஹ் தாலாக்கு மட்டுமே தெரியும். நம்ம அமல்ல இருக்கக்கூடிய குறைய சரி செய்ய அல்லாஹ் நம்முடைய உபரியான இபாதத்துகளை பயன்படுத்துறதா சொல்லி காட்டுறான். அதனால சுன்னத்தான இன்னும் நஃபீலான இபாதத்துகளை நாமே கவனம் எடுத்து செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எல்லா உபரியான இபாதத்துகளையும் செஞ்சு மறுமையில வெற்றி அடைவோம் இன்ஷா அல்லாஹ். நிர்பந்தமான சூழ்நிலையில ஆறு நோன்பு வைக்க முடியாம போனா நம்ம மேல தப்பு இல்ல, நம்ம வச்ச நோன்பு வரைக்கும் நமக்கு கூலி கிடைக்கும். அதே மாதிரி ஷவ்வால் நோன்பை முழுசா வைக்க முடியாம விடுபட்டு போனா அது மார்க்கம் அனுமதிச்ச காரணங்களா இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆரோக்கியமானவரா ஊர்ல இருக்கும்போது, அதாவது பயணத்துக்கு போகாம செய்கிற நற்செயலுக்கு கிடைக்கக்கூடிய அதே கூலி போன்றே ஒருவர் நோயுற்று இருக்கும் போதோ இல்லைன்னா பயணத்துல இருக்கும் போதோ அவர் பாவம் எதுவும் செய்யாம இருக்கும் வரைக்கும் அவருக்கு எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கும்னு. அதனால ஷவ்வால்ல விடுபட்ட நோன்பை கலா செய்ய தேவையில்லை. ஃபர்லான நோன்பு மட்டும்தான் நம்ம கலா செய்யணும். சுன்னத்தான நஃபீலான நோன்புக்கு கலா கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா Arul Marai Quran சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.